நான் இன்னைக்கு வரும்போது அரசியல் பேசக்கூடாது என்று தான் நினைத்து தான் வந்தேன். முழுமையாக எந்த அரசியலும் பேசிடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் இங்கே சகோதரர் களத்தில் பலியான சிவச்சந்திரன் அவர்களுடைய தாயார், தந்தையார், சகோதரி மேடைக்கு ஏற்றப்பட்டு அவர்கள் கண்ணீரோடு அந்த தாயின் கண்ணீரையும் அந்த தகப்பனின் கண்ணீரையும் பார்த்த பிறகு சில விடயங்களை உடைத்து பேசித்தான் ஆக வேண்டும் என்று நான் என் முடிவை மாற்றிக்கொண்டு இந்த மைக் முன்னாடி வந்து நிற்கிறேன். மொத்தம் 40க்கும் மேற்பட்டவர்கள் புல்வாமாவில் பலியானார்கள். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் 2 பேர் நினைக்கிறேன், ரைட்? ஒருவர் தூத்துக்குடியைச் சேர்ந்தவர், தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியன், இன்னொருவர் சகோதரர். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மீதி 38 பேருக்கும் மேலே தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இல்லை. ஆனால் அந்த 38 பேருக்கும் சேர்த்துத்தான் தமிழ்நாடு பேசிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இங்கே பெருமைக்குரிய ஒன்று. நாம் வாயிலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி சல்யூட் அடித்தது என் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சகோதரனுக்கு மட்டுமல்ல, களத்தில் உயிர் நீத்த அந்த 40 சகோதரர்களுக்கும் சேர்த்தே அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுடைய பெருமை. தமிழ்நாடு எப்பொழுதும் இந்தியாவில் எந்த மூலையில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அது இன்றைக்கு மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது. இந்த புல்வாமா செய்தியை பலருக்கும் மறந்திருக்கும். நான் ஒரு செய்தியை நினைவுபடுத்துகிறேன், ஊடகத்தில் இருந்தவன் என்ற காரணத்தினால. புல்வாமாவில் தாக்குதல், 40க்கும் மேற்பட்டவர்கள் பலி அப்படிங்கிற செய்தி வந்தபோது யாரெல்லாம் பலியாகி இருக்கிறார்கள் அதுதானே முதல்ல சொல்லணும். 40 பேர் யார், 40 பேரோட பேர் என்ன, அவங்களுடைய நம்பர் என்ன அப்படின்னு நான் சொல்லும்போதே எனக்கு உள்ளபடியே உணர்ச்சியப்பட்டு தான் நான் சொல்கிறேன். அதிகாரிகளால் அந்த 40 பேரின் பெயரை சொல்ல முடியவில்லை. ஏன்னு உங்க யாரையாலையா கெஸ் பண்ண முடியுதா? ஏன்னு யாராவது புரிய முடியுதா? உங்களால் யூகிக்க முடியுதா? 40 பேரின் உடல்களை கூட அடையாளம் காண முடியவில்லை. யாருடைய உடல் எது என்றே அடையாளம் தெரியாத நிலையில் பயங்கரவாதிகளால் இந்த நாட்டின் பாதுகாப்பிற்காக உயிர் நீத்த இந்த எல்லை சாமிகள், சாமி கிட்ட வேண்டா நாம வரம் கேட்கணும், சாமியை வரம் கேட்கிற ஒரு சரி, நான் வேற எதுவும் வார்த்தை சொல்ல விரும்பல. இது அவலம், இந்த தேசத்தினுடைய அவலம் என்பதை மட்டும் நான் சொல்லுகிறேன். அவன் யார் செத்திருக்கிறான்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதல். ஆனால் நம்ம வந்து அவங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக இன்றைக்கு கேட்கக்கூடிய ஒரு நிலை இந்த தேசத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்புறம் நம்ம வேற யாரை பாதுகாக்க போறோம்? பாதுகாப்பு படை வீரர்களுக்கே முறையான பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம வேற யாரை பாதுகாக்க போறோம் இந்த நாட்டில்? இது பேராபத்து.
நீங்க சுப்பிரமணியன் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், 2 பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் சகோதரர் சிவச்சந்திரனுடைய குடும்பத்தினர், இன்னொரு சுப்பிரமணியன் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகே. திருமணமாகி ஓராண்டு தான் ஆகுது. திருமணமாகி சில மாதங்களிலேயே திருமண விடுமுறைக்காக வருகிறார். விடுமுறை முடித்தவுடன் பணிக்கு செல்கிறார். தலை பொங்கல், ஜனவரிக்கு பொங்கலுக்கு வர்றாரு. பொங்கலுக்கு வந்துட்டு கிளம்பி போறாரு. தன்னுடைய மனைவியிடம் நான் வந்துவிட்டேன், பாதுகாப்பாக நான் பணியில் சேர்ந்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அடுத்த சில நாட்களில் உன் கணவன் இறந்து விட்டான் என்ற செய்தி அந்த சகோதரிக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த சகோதரியினுடைய வாழ்க்கைக்கு யாரா உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? யார் உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? ஓராண்டு, ஒரே வருஷம் அந்த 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 கட்டை பிடிச்சிட்டு அந்த பாப்பா குழந்தை மேடை மேல வந்து நின்று விளையாண்டுட்டு இருந்துச்சு. அந்த குழந்தைக்கானுடைய எதிர்காலத்திற்கு உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டியது இந்த தேசத்தினுடைய கடமையா இல்லையா? இதை கையேந்தி கேட்கக்கூடிய நிலைக்கு விட்டிருப்பது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அவலம். பாதுகாப்பு படை வீரர்கள், ராணுவ வீரர்கள் என்று தனித்தனியாக இருக்கிறது. விதிகளில் மாற்றம் செய்ய வேண்டும். விதிகளில் மாற்றம் செய்வது சிரமம் என்று நீங்கள் சொல்வீர்களே என்று சொன்னால், நான் அதுதான் சொன்னேன், அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் பேசணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, அதானி என்று ஒரு பெரும் தொழிலதிபர், பெரும் பணக்காரர், கோடீஸ்வரர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியும். இந்தியாவினுடைய எல்லையில, இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இத்தனை கிலோமீட்டருக்குள்ள எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்பது விதி, பாதுகாப்பு விதி. 10 கிலோமீட்டருக்குள்ள எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்பது பாதுகாப்பு விதி. ஆனால் இந்த அதானி என்ற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்காக இந்த பாதுகாப்பு விதிகள் எல்லாம் மாற்றப்பட்டு திருத்தப்பட்டு சமரசம் செய்யப்பட்டு பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள அவர் தன்னுடைய சூரிய மின்சக்தி தகடுகள் அமைக்கும் திட்டத்தையும் காற்றாலை திட்டத்தையும் அங்க கொண்டு போய் போட்டிருக்காரு. எங்க? பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல. அப்ப அதானிக்காக இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு நெறிமுறைகள் மாற்றப்படும் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்காக ஏன் மாற்றக்கூடாது? இது உங்களை பாதுகாப்பதற்காக அவன் உயிரை கொடுக்குறான், அவனை பாதுகாக்கிறதுக்கு அவன் கையேந்தி நிக்கணுமா? இது பேசினால் அரசியல். நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த கட்சியும் பேசல. இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சி, இப்ப இருக்கிற கட்சி, எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் நீங்க. நான் ஊடக விவாதங்களில் நெறியாளராக இருக்கின்ற பொழுது ஒரு கேள்வி வைக்கப்படும், பெட்ரோல் டீசல் விலை ஏன் உயர்ந்து விட்டதுன்னு கேட்ட உடனே அவங்க உடனே பதில் வரும், எல்லையிலே நம்முடைய ராணுவ வீரர்கள்மா.
வர்றவன் எல்லையில் ராணுவ வீரனுக்கும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கும் என்னடா சம்பந்தம் நான் கேட்பேன். அப்ப எதை நாங்கள் நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசினாலும் நீங்கள் ராணுவ வீரர்களை முன் கொண்டு வந்து நிறுத்தி, பாதுகாப்பு படை வீரர்களை கொண்டு வந்து முன் நிறுத்தி உங்களுடைய அரசியல் தவறுகளை, மக்கள் விரோத திட்டங்களை மடைமாற்றிக்கொண்டே இருப்பீங்க. ஆனால் அவனே பாதுகாப்பு இல்லைன்னு கேள்வி கேட்குற இடத்துல இன்னைக்கு தேசம் வந்து நிற்குதுன்னா இது எவ்வளோ பெரிய ஆபத்து. நீங்கள் சத்யபால் மாலிக்னு ஒருவர், வீரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர்கள் குடும்பத்தினருக்கு மற்றவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களின் வாயிலாக உலகுக்கு சொல்ல வேண்டியது கட்டாயம். இந்த புல்வாமா தாக்குதலில் சில விடயங்களை உடைச்சி பேசணும், அதற்கு இது சரியான அரங்கு. அவர் சத்யபால் மாலிக் ஜம்மு காஷ்மீரினுடைய கவர்னர், ஆளுநராக இருக்கிறார் இந்த சம்பவம் நடந்த போது. அப்ப அவர் சொல்றாரு, விமானத்தில் ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய அளவில் ராணுவ வீரர்களை, பாதுகாப்பு படை வீரர்களை அல்லது மற்ற CRPF உள்ளிட்ட வீரர்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சாலை வழியாக அவர்களை இங்க ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகருக்கு அவங்க போகணும். ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகருக்கு அவர்கள் செல்வதற்கு விமானத்தை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். இதை சத்யபால் மாலிக் சொல்றார், ஆளுநர் சொல்றார், விமானத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்க. என்னுடைய கருத்தல்ல, சத்யபால் மாலிக் சொன்ன கருத்து. பட்ஜெட் இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. யாருக்கு? இப்ப 40 பேர் செத்து போயிட்டானே, உன் பட்ஜெட்ல தீய வைக்க அவன் குடும்பத்துக்கு யாரா பதில் சொல்றது? 40 பேர் இப்ப செத்து போயிட்டான்ல, இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணிருக்கான்ல, பட்ஜெட் இல்ல, விமானத்தை கொடுக்க முடியாது என்று ஒன்றிய அரசு பதில் சொன்னது. 40 வீரர்களும் சாலை வழியாக, அவங்களை தாண்டி இன்னும் கூடுதலாக வீரர்கள் சாலை மார்க்கமாக ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகருக்கு எடுத்து செல்லப்பட்ட நிர்வாக தோல்வி, உளவுத்துறையினுடைய தோல்விதான் இந்த வீரர்களுடைய மரணத்திற்கு காரணம் என்று சத்யபால் மாலிக் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அவர் இன்னொன்னு சொன்னார், பல நூறு டன் RDX வெடிபொருட்களோடு பயங்கரவாதிகள் 10-15 நாட்களாக இந்த பகுதிகளில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கூட உளவுத்துறையால் கண்டறிந்து இந்த வீரர்களை பாதுகாக்க இயலவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் வைத்தார். யார் இதற்கெல்லாம் பொறுப்பேற்பது? இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர், பிரதம அமைச்சர் நரேந்திர தாமோதரதாசை நான் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன், அவரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லைங்கிறார். எப்ப? இந்த குண்டுவெடிப்பு நடந்த பிறகு. பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் என்னை தொடர்பு கொண்டு பேசினார். இந்த விஷயத்தை பற்றி நீ எதுவும் பேசாதே, இதை பெரிதுபடுத்தாதே என்று எனக்கு கட்டளையிட்டார்கள் என்று சொல்கிறார். சொன்னது சத்யபால் மாலிக். நீங்க எவ்வளவு அப்ப இதெல்லாம் யார் பேசுறது, யார் கேட்கறது?
அதன் பிறகு இப்ப சரி, இவர் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை சொல்லிட்டார்ல, நீங்க வந்து விமானம் கொடுக்கல, உளவுத்துறையினுடைய தோல்வி, இவ்வளவு பெரிய டன், இது பல நூறு டன் வெடிபொருட்களோடு பயங்கரவாதிகள் இந்த சாலைகளில் 10-15 நாளாக வாகனத்தில் ரவுண்ட் அடிச்சிருக்காங்க, அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியல, இறந்த பிறகு கூட யார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உங்களால் அடையாளம் காண முடியல, இத்தனைக்கு பிறகுமாவது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பார்த்தால் நடவடிக்கை எடுத்தாங்க. யார் மீது தெரியுமா? இந்த உண்மைகளை எல்லாம் உறக்க சொன்ன சத்யபால் மாலிக் வீட்டுக்கு சிபிஐ ரைடு, சிபிஐ சோதனைக்கு போகுது. அப்போ நீங்க உரிமைகளை கேட்டால் நீங்கள் சிபிஐயால், வருமான வரித்துறையால், அமலாக்கத்துறையால் மிரட்டப்படுவீர்கள் என்ற ஒரு நிலைமை இந்த நாட்டில் இருந்துச்சுன்னா யார் பேசுறது? இப்ப இதெல்லாம் இந்த நீலச்சட்டையோடு இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சக தோழர்களால் சகோதரர்களால் பேச முடியாது. பேசினா அவங்களுக்கு சிக்கல் வரும். நாங்கள் ஏற்கனவே ஏகப்பட்ட பஞ்சாயத்தை வாங்கி வச்சிருக்கோம், சிக்கல்களை வாங்கி வச்சிருக்கிறோம். குரலற்றவர்களுக்காக குரல் கொடுத்து இந்த சிக்கல்களையும் வாங்கி கொள்ள தயாராக இருக்கிறோம் என் சகோதரர்களுக்காக. அதனால நான் பேசிடுறேன். உங்ககிட்ட கேட்டால் சொல்லுங்க சார் இதெல்லாம் பேசுவார்னு தெரியாது சார், கூப்பிட்டோம் சார் நல்லா பேசுவார்னு இதெல்லாம் பேசி விட்டாருன்னு சொல்லிடுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா வரும் பிரச்சனை, பஞ்சாயத்து வரும். யாரா ஒருத்தர் யார் தாங்க பூனைக்கு மணி கட்டுறது? எத்தனை நாளுங்க இப்படியே வச்சுட்டு இருக்கிறது? ஒரு குறைந்தபட்ச நியாயம் வேண்டும். இந்த நாட்டில் விவசாயி போராடினான்னா அவனை விவசாயியே இல்லைன்னு சொல்லிட வேண்டியது. டெல்லியில் ஆண்டு கணக்கில். ஆனால் நம்ம சொல்ற முழக்கம் என்ன தெரியுமா? ஜெய் ஜவான் ஜெய் கிஷான். ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரையும் சாகடிச்சுட்டு நம்ம ஒன்று சொல்லுவோம், போலோ பாரத் மாதா கி ஜெய். முடிஞ்சு போச்சு. தேசபக்தியை போட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சிடணும். விவசாயி செத்தாலும் கவலை இல்லை, பாதுகாப்பு படை வீரன் செத்தாலும் கவலை இல்லை, பாரத் மாதாக்கு ஒரு ஜேவை போட்டு எல்லா கார்பெட்டையும் தூக்கி அது மேலே போட்டு மூடிட்டு போயிடணும். 2.5 வருஷமா போராடினான் விவசாயி, அவன் மேல துப்பாக்கி சுடு, அவன் செத்து சாவுறான், கேள்வி இல்லை. பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் கேள்வி இல்லை அப்படின்னு சொன்னா இது பேராபத்து. இங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க பாருங்க. லிஸ்ட்ல இராணுவத்திற்கு மத்திய மற்றும் மாநில அரசிடமிருந்து கிடைக்கும் சலுகைகள் 14 விஷயம் கொடுத்துருக்காங்க. வந்து வெல்ஃபேர் போர்டு மூலம் இராணுவத்திற்கு நலத்திட்டங்கள் செய்யப்படுகிறது, 5 விழுக்காடு இடஒதுக்கீடு, இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு உயர்கல்வியில் இடஒதுக்கீடு, தமிழக அரசு டெக்ஸ்கோ உருவாக்கி அதன் மூலம் மறு வேலைவாய்ப்பு, மாவட்டங்களோறும் கேன்டீன் வசதி, இந்த மாதிரி வரிசையாக அடிக்கிருக்காங்க. இது எதுவும் இல்லை இல்லை இல்லை. இவங்களுக்கு இருக்குதானா? இதெல்லாம் ராணுவ வீரர்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு மத்திய ஆயுத காவல் படை மற்றும் துணை ராணுவ படை வீரர்களுக்கு இருக்கானா? இல்லை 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 இல்லை. சரி, எதெல்லாம் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களை விட அதிக ரிஸ்க் இருக்குது, இவங்களை விட அதிக உயிருக்கான அச்சுறுத்தல் இருக்குது, இவனை விட அதிக வேலை இருக்குது, இதெல்லாம் இவங்களை விட அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்குது. எதெல்லாம் இல்லை, இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த உரிமைகளும் அவருக்கு இல்லை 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 இல்லை. அப்போ நம்ம இதை எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த நாட்டில் யார் யார் குறித்தோ எல்லோருக்கும் கவலை இருக்கிறது.
நீங்கள் மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். வெள்ளச்சேதத்தை பார்வையிட தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் வெள்ளத்தால் மிதந்துச்சு. பல நூற்றுக்கணக்கான ஆடு மாடுகள், பல பேர் வந்து பலியானார்கள், பல பேர் வந்து பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்தார்கள். அப்பாடா, நிதியமைச்சர் வந்துட்டாங்க, நமக்கு ஏதாவது நிதி கொடுப்பாங்க, தமிழ்நாடு அரசு நிதி கேட்கும், அதை கொடுப்பாங்க, நம்ம வந்து நிலைமையை சீர்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கும் போது நிதியமைச்சர் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அழகாக ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அந்த ஐடியா ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், வெள்ளம் வராது, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறு நிவாரணம் கிடைக்கும், இது எல்லாமே இந்த ஒரே பிரச்சனை சால்வ் ஆகிடும். என்ன பிரச்சனை தெரியுமா சொன்னாங்க? என்ன தீர்வு தெரியுமா? அங்கே இருக்கவங்களாம் கூப்பிட்டு, நீங்கள்லாம் இனிமேல் கோயிலில் உண்டியலில் காசு போடாதீங்க, இந்த அர்ச்சகர் தட்டில் காசு போடுங்கன்னாங்க. இதுக்கும் நீங்கள் வந்த பிரச்சனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்கள் வந்தது எது? இப்படித்தான் இன்னைக்கு இந்த தேசம் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கெல்லாம் யாரை பற்றி கவலை இருக்குது, யாரை பற்றி கவலை இல்லை? அதானியை பற்றி கவலைப்படுகிறீர்கள், சாமியார்களை பற்றி கவலைப்படுகிறீர்கள், எல்லாரையும் பற்றியும் கவலைப்படணும், நான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இந்த நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களையும், இந்த நாட்டிற்காக உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளையும், இந்த நாட்டின் எதிர்காலமாக இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளையும் பற்றி நமக்கு கவலையே இல்லை. உங்களுக்கு மட்டும் நிதி கொடுக்கலன்னு நினைக்காங்க. மாணவ கண்மணிகள் வந்திருக்கிறார்கள், நான் சொல்லிடுறேன். 2000 சொச்சம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதி, நம்ம கொடுத்தது திருப்பி தரணும். 2000 கோடிக்கு மேலே கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதி, நம்ம பங்கு, நம்ம உரிமை, நாம கொடுத்ததை திருப்பி கேட்குறோம். அங்கேயும் தர முடியாதுங்கிறாங்க. தர முடியாது. ஏன் தர முடியாது? பதில் இல்லை. அப்போ மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், பாதுகாப்பு படை வீரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் நாம் வந்து இது எதை நோக்கி இந்த தேசம் செல்கிறது? தேசம் என்பது வெறும் வரைபடம் அல்ல, அது காடும் மலையும் மரமும் செடியும் அல்ல. தேசம் என்பது இரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய நாம் தான் இந்த தேசம். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவினரும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நான் வந்து இந்த தேசத்தை வந்து பெரிய வல்லரசு அப்படிலாம் சொல்லி பீற்றிக்கொள்வதில் எந்த பெருமையும் இல்லை என்பதை உரக்கச் சொல்லி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அவரால் செய்யக்கூடிய அளவிற்கு என்னாலும் தோழர் ஹசீஃபாலும் தம்பி இந்திரகுமாராலும் செய்ய முடியுமான்னு தெரியல. ஆனால் நாங்கள் மூவரும் அவர்களுக்கும் சேர்த்தே நான் அந்த வாக்குறுதியை கொடுக்குறேன். உங்கள் கோரிக்கைகளுக்காக நாங்களும் தமிழ்நாடு அரசிடம் உங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு துணை முதலமைச்சரிடம் இந்த கோரிக்கைகளை கொடுத்து எல்லா விதமான அழுத்தங்களையும் கொடுத்து இங்கே பலியாகி இருக்கக்கூடிய, இங்கே சேவையாற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் எங்கள் சொந்த சகோதரர்களாக எண்ணி நாங்கள் எங்களாலான குரலை உங்களுக்காக என்றும் கொடுப்போம் என்ற வாக்குறுதியை மட்டும் தந்து மீண்டும் ஒரு முறை ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.